மிக அற்புதமான ஒரு மொழிபெயர்ப்பு குறித்த அந்த கருத்தரங்கம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை முன்னெடுத்திருக்கிற என்னுடைய இனிய நண்பரும் மரியாதைக்குரிய அரபி மொழி மொழிபெயர்ப்பாளருமான டாக்டர் ஏ. ஜாகீர் ஹுசைன் அவர்களுக்கு முதலில் நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த கருத்தரங்கை அவர் அமைத்திருக்கிற விதத்திலேயே மிக சிறப்பான ஒரு தேர்ந்தெடுப்புகளை அவர் செய்திருப்பதாக எனக்கு தெரிகிறது. காரணம், மொழிபெயர்ப்பு என்பதை பற்றி சொல்வதானால் நானெல்லாம் முதல் முதலில் மொழிபெயர்ப்பு புத்தகத்தை 1983 என்னுடைய அரைக்குழந்த ஆப்பிரிக்க வானம் என்கிற மொழிபெயர்ப்பு நூலை வெளியிட்ட போது, அதை அமைத்த போது நான் என்ன செய்தேன், அதனுடைய முதல் பக்கத்திலே நான் ஒரு கவிதை ஒன்றை எழுதி முதல் பக்கத்திலே அச்சிட்டு விட்டு என்னுடைய மொழிபெயர்ப்பை நான் செய்தேன். காரணம், மொழிபெயர்ப்பு என்பது ஏதோ மற்றவர்களின் மூளையை வைத்துக்கொண்டு நாம் பேர் வாங்குகிற ஒரு செயல் போல கருதி வந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அதனால் எங்களுக்கெல்லாம் மொழிபெயர்ப்பை வெளியிடும்போது மொழிபெயர்ப்பை எழுதுகிறவர்கள் இரண்டாம் தர எழுத்தாளர்களோ என்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. ஆனால் இன்றைக்கு மொழிபெயர்ப்பாளர்கள் மொழியை பெயர்ப்பவர்கள் அல்ல, அவரவர்கள் பண்பாட்டை பெயர்ப்பவர்கள், அவர் ஒரு பண்பாட்டு தூதுவர்கள், உலகத்துக்குள் ஒன்றே உலகம் என்பதை ஸ்தாபிக்கிறவர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள் என்று இன்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நிகழ்ந்து வரும் இந்த கருத்தரங்கம் அதில் பங்கு கொள்ளும் என்னால் மிகவும் மதிக்கப்படுகிறவர்கள் எல்லோரும், துதிக்கப்படுகிறவர்கள் எல்லோரும், வாசிக்கப்படுகிறவர்கள் எல்லோரும், நேசிக்கப்படுகிறவர்கள் எல்லோரும் என்னுடன் இணையாக வந்து இங்கே அமர்ந்திருப்பதை பார்க்கிற போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் நிகழ்கிறது. இதில் திரு கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்கள் மிக அருமையான ஒரு மொழிபெயர்ப்பாளர், நான் வாசித்து மகிழக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பாளர். வெங்கடசுப்பராய நாயக்கர் என்பவர் அண்மையில் அவருக்காக பிரெஞ்சு மொழிக்காக கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு விருது ஒன்றினை பெற்றவர். என்னுடைய மண்ணை சேர்ந்தவர், பாண்டிச்சேரியில் பிறந்தவர் கார்த்திகை பாண்டியன். இந்த இளம் தலைமுறையில் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வாரிசுகள் உருவாகிறார்கள் என்கிற நம்பிக்கை அளிக்கக்கூடியவர்.
ஜாகிர் ஹுசேன், ஜி மணிகண்டன் அவர்களெல்லாம் என்னோட அறிமுக உரை கொடுத்தவர். எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி நான் ஒரு சிறிய உரையாற்ற விரும்புகிறேன். ஏனெனில் தலைமை உரை என்றாலே நிறைய பேசிவிடாமல் இருப்பதற்காக அந்த தலைவராக போடுவது வழக்கம். அதை நான் சூட்சுமமாக புரிந்து கொண்டு சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகளை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். ஏனெனில் நம்முடைய காலம் மிகவும் கச்சிதமான கணக்கிடப்பட்டிருக்கிறது என்பதை நான் கணக்கில் எடுத்துக்கொள்கிறேன். இந்த இடத்துல முதலில் நான் சொல்ல விரும்புவது, மொழிபெயர்ப்பு என்பது மொழியை பெயர்ப்பதல்ல, அது பண்பாட்டை பெயர்ப்பது. பொதுவாக மொழியை இப்போ மொழியோடு உறவாடுகிற போது மொழி எந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு உதவி செய்கிறதோ அதே அளவுக்கு ஒருவரை ஒருவர் குழப்பிக் கொள்வதற்கும் உதவி செய்கிற ஒரு கருவி தான் அந்த மொழி. மொழி இதை பற்றி நான் ஒரு கவிதை கூட எழுதியிருக்கிறேன் பல ஆண்டுகளுக்கு முன்னால். வர வர வார்த்தைகள் மீது எனக்கு நம்பிக்கை அற்று போச்சு. நான் சொல்ல மற்றவன் வேறொன்றாய் புரிந்து கொள்ள விளக்கம் மறுவிளக்கம் விளக்கத்திற்கு விளக்கம் என புதராய் மண்டி புற்றாய் வளரும் வார்த்தைகள். என் பிரிய நண்பனே என்பதின் பொருள், என் பிரிய நண்பனே என்பதின் பொருள் நீ எனக்கு அதிகம் தேவைப்படுகிறாய் என்பதாய் இருப்பின் வார்த்தைகள் ஏன் இன்னும் வழக்கொழிந்து போகவில்லை. பஸ்ஸில், பள்ளியில், இப்படி நீளமான கவிதை அது. பஸ்ஸில், பள்ளியில், பார்லிமெண்ட்டில், படுக்கை அறையிலும் வெறுமனே உடைந்து வீணாய் கரையும் வார்த்தைகள் வர வர வார்த்தைகள் மீது எனக்கு நம்பிக்கையற்று போச்சு. இந்த வார்த்தைகள் மீது இருக்கிற நம்பிக்கையற்று போன நிலையிலிருந்து எழுந்து வந்துதான் நாங்களுக்கு மொழிபெயர்ப்புக்கு வருகிறோம். அப்போ என்னுடன் இந்த மொழிபெயர்ப்பை அரங்கத்தில் அலங்கரித்து கொண்டிருக்கிறவர்கள் தாங்கள் எப்படியெல்லாம் மொழிபெயர்ப்பு துறைக்கு வந்தார்கள் என்று சொல்வார்களானால் நான் ஒரு சக மொழிபெயர்ப்பாளன் என்ற வகையில் பலவற்றை கற்றுக்கொள்ள நேரும் என்கிற ஒரு விண்ணப்பத்தையும் நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் நான் எப்படி மொழிபெயர்ப்புக்கு வந்தேன் என்பதையும் இளைஞர்கள் நிறைய இருப்பதினால் அவர்களிடம் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஒரு 16 வயது இருக்கும்போது, 17 வயது இருக்கும்போது நான் என்னுடைய வீடு பயஸ் கார்டன் என்கிற பகுதியிலே இருந்தது. அப்போது அங்கே ஜெமினி ஃப்ளைஓவர் என்கிற ஒரு, அப்போது ஜெமினி ஃப்ளைஓவர்லாம் அங்கே இல்லை. நீங்கள் மவுண்ட் ரோடில் பார்த்தீங்கன்னா அது வெறும் அந்த ஜெமினி ஸ்டுடியோ மட்டும்தான் இருந்தது. அந்த ஃப்ளைஓவர்லாம் கிடையாது அங்கே. ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு கேத்தீட்ரல் ஒன்று இருந்தது. அதை வைத்து தான் அதுக்கு பெயர் கத்தீட்ரல் ரோடு. அந்த இடத்துல எப்படி வந்ததுன்னா, திடீர்னு ஒரு பெரிய கட்டடம் கட்டுறாங்க. உடனே எங்கள் அப்பா ஒரு ஓவியர், அவர் சாப்பிடும்போது சொல்கிறாரு, டேய் என்னடா அவ்வளோ அழகான ஒரு தேவாலயத்தை மறைத்து ஒரு பில்டிங் கட்டுறானுங்க, அதனுடைய அழகே வீணாக போயிடுமே அப்படின்னு. அவர் யார் வருத்தப்படுறவர்னா, அவர் ஒரு முருக பக்தர். முருக பக்தர் வந்து சர்ச்சை ஒரு கட்டிடம் கட்டி மறைத்து விடுகிறது என்று வருத்தப்படுகிறார். அத்தகைய நிலையில தான் அங்கே அந்த ஒரு கட்டடம் கட்டப்பட்டது. அது என்ன கட்டடம்னாக்கா, இன்றைக்கு அமெரிக்கன் சென்டர் என்று நிற்கிற அந்த மாபெரும் கட்டடம் தான் அந்த காலத்திலே எழுதப்பட்டது. அப்போது எனக்கு வயது 16 வயது. அப்போது அந்த கட்டடத்தில், பிரம்மாண்டமான கட்டடத்தில் உள் நுழையலாம் போல் இருக்கிறதே என்று முயற்சி செய்து உள்ளே நுழைந்து பார்த்தால் முழுவதுமே ஏசி செய்யப்பட்ட ஒரு, என் வாழ்க்கையிலே முதல் முறையாக குளிர்பதனம் செய்யப்பட்ட நிலையை அங்குதான் பார்க்கிறேன். உள்ளுக்குள்ளே எல்லாம் சுவர்கள் எல்லாம் கண்ணாடிகளால் செய்யப்பட்டிருக்கின்றன. கண்ணாடி சுவர்கள் முதல் முறையாக பார்க்கிறேன். உள்ளேயே அந்த நூலகத்துக்குள்ளேயே ஏராளமான செடிகள் எல்லாம் வைத்து வளர்க்கப்பட்டிருக்கின்றன. அட என்னையா இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கு. அந்த மேசைகள் எல்லாம் ரப்பர் வுட் என்று சொல்லப்படுகிற ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட மேசைகள், அப்படியே தடவன மழை மழைன்னு இருக்கும். இந்த உல்லாசங்களுக்காக லைப்ரரிக்குள் நுழைந்தவன் நான். அமெரிக்கன் லைப்ரரி என்று சொல்லப்படுகிற அங்கே நுழைந்த போதுதான் எனக்காக உலக எழுத்தாளர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு புத்தகம் எல்லாத்தையுமே படிப்பேன். ஒவ்வொரு புத்தகத்தையும் எடுத்து படிக்கும்போது ஏராளமான அமெரிக்க எழுத்தாளர்கள் நான் அங்கே பார்த்தேன். ஏர்னஸ்ட் ஹெமிங்வேலிருந்து எல்லோரையும் அங்கே நான் படித்த வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு பக்கத்திலேயே வந்து அந்த நூலக வரிசையில் ஒரு புத்தகம் இருந்தது. அந்த புத்தகம் வந்து பெயர் என்னென்னா கருப்பு புத்தகம், பிளாக் புக். என்னடா இது கருப்பு புத்தகம்னு பார்த்தா புத்தகம் முழுவதுமே கருப்பு வண்ண காகிதத்தால் அச்சிடப்பட்டிருந்தது. கருப்பு புக்கு ஃபுல்லாகவே கருப்பு தான். மேலே அட்டையிலிருந்து உள்ளே எல்லாமே கருப்பு, எழுத்துக்கள் எல்லாம் வெள்ளையில் இருந்தன. அப்போ என்னடா இப்படி ஒரு புத்தகமாக கருப்பு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தா அதில் இருக்க ஒவ்வொரு எழுத்தும் என்னை வந்து தலையில் ஏதோ ஒரு நெருப்பு சட்டியை தூக்கி வைத்தது போல என்னை உணர்ச்சி செய்தன. என்னடா இப்படியெல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு படித்து பார்த்தா ஒரு கவிதை இருக்கிறது. அந்த கவிதை என்ன சொல்கிறது என்றால், கருப்பு இயேசுநாதர். என்னடா புத்தகம்தான் கருப்பு, எழுத்தெல்லாம் இப்படி இருக்குது, இதில் வேறு இயேசுநாதரையும் கருப்பாக்கிட்டாங்களே அப்படின்னு பார்த்தேன். கருப்பு இயேசுநாதர். அந்த கருப்பு இயேசுநாதர் என்ற கவிதை என்ன சொல்லுதுன்னா, லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் என்கிற ஒருத்தவன் எழுதிய அந்த கவிதை. அது என்ன சொல்றது? இயேசுவே நீங்கள் மீண்டும் திரும்பி வருவீர்கள் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இயேசுவே நீங்கள் மீண்டும் வருவீரானால் தயவு செய்து ஒரு கருப்பனாக வந்து விடாதீர்கள். ஏனெனில் நீங்களே சென்று பிரார்த்தனை செய்ய முடியாத தேவாலயங்கள் அமெரிக்காவில் நிறைய இருக்கின்றன. ஆனால் இயேசுவே ஒன்றை மட்டும் நான் நிச்சயமாக சொல்லுவேன், நீங்கள் மீண்டும் சிலுவையில் அறையப்படுவீர்கள் அப்படின்னு அந்த கவிதை இருந்தது. என்னடா இது இப்படியெல்லாம் இருக்கு கவிதை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த நேரத்தில் கசட தப்பறன்னு சொல்லிட்டு சிறு பத்திரிகை ஒன்று வருது.
என்ன கசட தபரன்னு எல்லாம் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. கசட தபரன்லாம் கூட ஒரு பத்திரிக்கை எனக்கு ஆனந்தோடு தெரியும், கல்கி தெரியும், குமுதம் தெரியும், அதிலெல்லாம் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். ஆனால் கசட தப்பற ஒரு வல்லின மாத ஏடு. சரி, படித்து பார்த்தா அதுக்குள்ளே ஏராளமான வெளிநாட்டு எழுத்தாளர்கள், அமெரிக்க எழுத்தாளர்கள்லாம் வராங்க. அப்புறம் தான் தெரிய வருது, அமெரிக்கன் லைப்ரரியிலேயே வேலை செய்கிற ஒரு பதி என்கிற ஒருவரும் அந்த கசட தபரவையில் இருக்கிறார், ஏராளமான அமெரிக்க எழுத்துக்களை மொழிபெயர்க்கிறார் என்று. ஆனால் அப்போதுதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி, ஒரு 16 வயது இளைஞனுக்கு ஒன்றுமே தெரியாத, இலக்கிய அரசியலை தெரிந்து கொள்ளாத, ஜாதி அரசியலை புரிந்து கொள்ளாத ஒருவனுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, இந்த கவிதைகள் நான் பார்த்த அந்த கருப்பு கவிதையோ, ஒரு கருப்பு சிறுகதையோ, ஒரு கருப்பு கட்டுரையோ ஏன் கசட தபரவில் வரவில்லை? எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இதை விட நல்லா எழுதுறாரே அவர், ஏன் அதெல்லாம் வரல அப்படின்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன் இதெல்லாம் தெரியல, ஏன் இவங்கெல்லாம் அதை விட்டுடுறாங்க? எனக்கு அப்போ புரியல இலக்கிய அரசியலை. ஆக்சுவலி இன்றைய தமிழ் இலக்கியத்துக்குள் எத்தகைய மறைவான செயல் திட்டங்கள் வேலை செய்கின்றன என்பது புரிந்து கொள்ளாத ஒரு அப்பாவி இளைஞனுக்கு இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போது ஒரு கதை ஒன்று படிக்கிறேன். அந்த கதை என்னன்னாக்கா, லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் என்கிற அதே எழுத்தாளன் எழுதியது. அந்த கதை வந்து என்னை அப்படியே ஆச்சரியப்பட வச்சிருச்சு. சின்ன சுருக்கமாக சொல்லிடுறேன், அதிக நேரம் எடுக்கல. ஒரு கருப்பு இளைஞன் போய் அதை வந்து ஒரு, நான் வந்து இந்த அகடமிக்கலாக நான் ரொம்ப வீக்கான ஆள், அதனால் அகடமிக் தனமாக பேச முடியாமல் இருப்பதற்காக நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். இப்போ அந்த இவர் என்ன செய்கிறாரு, ஒரு கருப்பு மனிதன் குளிரில் விரைத்து போய் எங்காவது ஒரு இடத்துல வீட்டுக்குள்ளே நுழையணும்னு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா, ஒரு பில்டிங் தெரியுது, அதனுடைய கதவை தட்டுறாரு. ஒரு பாதிரியார் உள்ளேருந்து வந்து கதவை திறக்கிறார். திறந்த உடனே வெளியில் குளிராக இருக்க கொஞ்சம் தங்கிக்கிறேன்றார். இல்லை, இங்கே இடம் இல்லை, மூலையில் ஒரு சத்திரம் இருக்குது, அங்கே போட்டு கதவு மூடிடுறார். அந்த இடத்துல கதாசிரியன் எழுதுகிறான், பாதிரியாரிடம் மூடுவதற்கென்று கதவு இருக்கிறது, அதனால் அவர் அதை மூடிவிட்டார். அப்புறம் அவன் ஒவ்வொரு இடமா போகிறான், எங்கேயும் தங்க முடியல. ஒரு தேவாலயம் இருக்கிறது, அந்த தேவாலயத்தினுடைய கதவை திறந்து உள்ளே போய் தங்கலான்னு நினைக்கிறான். அந்த தேவாலயத்தின் கதவு மூடி இருக்கிறது, அதை பிடித்து உலுக்குகிறான், எதுவுமே திறக்கவே இல்லை. கடைசியில் அவன் உலுக்கிற உலுக்கில், ஐயோ ஒரு கருப்பன் வந்து நம்ம தேவாலயத்தை கைப்பற்ற முயற்சி செய்கிறான் என்று சொல்லி பலர் வந்து வெள்ளையர்கள் வந்து அவனுடைய தலையில் கட்டையால் அடிக்கிறாங்க. அவன் விடாமல் அது பலமான ஒரு 8 அடி உயர கருப்பன் அதை போட்டு விடாமல் உலுக்கி கொண்டிருக்கிறான். மொத்த அவன் உலுக்கிற உலுக்கில் மொத்த தேவாலயம் அப்படியே உடைந்து நொறுங்கி அப்படியே அவன் மேலே அப்படியே கொட்டுது. கொட்டும்போது அந்த தேவாலயத்தினுடைய மேலே இருக்கிற அந்த கோபுரம் இருக்கு இல்லையா, சர்ச்சினுடைய கோபுரம், அந்த நுனியில் ஒரு இயேசுநாதர் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் இருக்கும் இயேசுநாதர் வச்சிருப்பார். அந்த இயேசுநாதரும் விழுகிறார், அந்த சிலுவையும் அங்கே உடைந்து விழுகிறது. அப்புறம் என்ன செய்கிறான், என்னடா நம்ம தங்கலான்னு பார்த்தா அதுவும் உடஞ்சிடுச்சேன்ட்டு அப்படின்னு நடந்து போகிறான். கொஞ்சம் நடந்து போகும்னு பார்த்தா பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. யாருறான்னு பார்த்தாக்கா இயேசுநாதர். இயேசுநாதர் பின்னாடி வந்துட்டு இருக்காரு. ஏன்பா கொஞ்சம் நில்லுப்பா, என்னத்தையும் எல்லாம் உடச்சி விட்டுட்டு போயினே இருக்கேன் நீ அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, போயிட்டே இருக்கேன் நான். அவன் நின்று பார்க்குறான், ஐயோ இயேசுநாதரா நீங்களா வரீங்க? ஐயோ உனக்கு நன்றி சொல்வதற்காக வருகிறேன்ப்பா, நான் என்னைக்கோ என்னை சிலுவையில் அறைந்தார்கள், இன்னும் சிலுவையிலேயே வைத்து கொண்டிருக்கிறார்கள், நீதான் இந்த சர்ச்சை உடைத்து எனக்கு சிலுவையிலிருந்து விடுதலை கொடுத்தாய் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறார். அப்புறம் இயேசுநாதருக்கு அவருக்கும் நிறைய விவாதங்கள் நடக்குது. அந்த விவாதங்களில் நடந்து கடைசியில் அந்த கதை எப்படி முடியும்னா, அவன் வந்து ஒரு ஜெயிலினுடைய கம்பியை பிடிச்சி உலுக்கிட்டு இருப்பான். 10 பேர் அவன் கையில் வந்து கட்டையால் அடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த கதை எனக்கு புரியவே இல்லை. பாதி ஒரு 16 வயசு பையனுக்கு புரியல. நான் அப்போ வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பையன். இங்கிலீஷ் ரொம்ப எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தால் எங்களுக்கு இங்கிலீஷு, 5ஆம் கிளாஸில் இருந்தால் இங்கிலீஷு. அப்போ நான் என்ன செய்கிறேன், ஒரு லைப்ரரி அந்த புத்தகத்தை அங்கே வந்து ரொம்ப இலவசமான மெம்பர்ஷிப்பு, 3 புத்தகங்கள் கொடுப்பாங்க. 3 புத்தகத்தை எடுத்துக்கிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு போய் டிக்ஷனரியை வச்சு படித்து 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 டிக்ஷனரி வச்சு தான் அந்த கதையை நான் படிக்கிறேன். அப்போ எனக்கு புரியல. அப்போ என்ன செய்கிறேன், மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து அதை புரிந்து கொள்கிறேன். அப்புறமா அந்த கதையை ஃபுல்லாக மொழிபெயர்த்து வச்சது இன்னும் கூட வச்சுருக்கேன். அந்த 5 பக்கம் ஒரு பச்சை இங்கில் ஏதோ ஒரு கடித்த காகிதத்தில் எழுதி வச்சது இன்னும் நான் வச்சுருக்கேன். அந்த கதையை மொழிபெயர்த்து புரிந்து கொள்வதற்காகத்தான் நான் மொழிபெயர்ப்புக்கு வந்தேன். இப்படித்தான் எனக்கு பிடித்த ஏதாவது ஒரு கவிதையோ கட்டுரையோ இலக்கியத்தையோ படித்து விட்டால் அதை முதலில் மொழிபெயர்த்து தமிழில் என்னுடைய மொழியில் மொழிபெயர்த்து வைத்துக் கொள்வேன். அப்போதுதான் அது எனக்கே சொந்தமானது மாதிரி. ஒரு வீடு வாங்கிவிட்டால் அதை பத்திரப்பதிவு செய்தால்தான் அதுக்கு சொந்தமானது போல, மொழிபெயர்ப்பு செய்தால்தான் அது எனக்கு சொந்தமாகும். இப்படித்தான் நான் மொழிபெயர்ப்புக்கு வந்தேன். இன்றைக்கு வரையிலும் எனக்கு பிடித்த எழுத்துக்களை இப்படித்தான் மொழிபெயர்த்து கொண்டு வருகிறேன். எனக்கு வந்து யாருமே வந்து அசைன்மெண்ட் கொடுத்து ஏதாவது ஒரு பதிப்பகம் இந்த இதை கொடுங்க, இதை மொழிபெயர்த்து கொடுங்க, நான் இவ்வளோ லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், அதை மொழிபெயர்த்து கொடுங்கன்னு கேட்டால் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா எனக்கு வானா, எனக்கு வேண்டியது அது எனக்கு சொந்தமாகணும். சொந்தமாகணும்னா எனக்கு பிடித்தது, என்னுடைய பார்வையில் என்னை கவர்ந்த, என்னை உள்முகமாக இழுத்த எழுத்துக்களை மட்டும்தான் மொழிபெயர்த்து வருகிறேன். அப்படித்தான் நான் மொழிபெயர்ப்புக்கு வந்தேன். அந்த மொழிபெயர்ப்பு என்பது ஒரு மொழிபெயர்ப்புனாக்கா நான் வந்து நான் முதல்ல சொல்லிட்டேன் எல்லா கவிதையில் வார்த்தைகள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு. அதனால் மொழிபெயர்ப்பு என்னென்னா பல அர்த்தங்களை வந்து அனர்த்தங்களாக மாற்றிவிடும்.
டாக்டர் பிரேமா நந்தகுமார்னு ஒருவர் வந்து யுனெஸ்கோனுடைய எய்டோட ஒரு பாரதியார் கவிதைகளினுடைய மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. யுனெஸ்கோ லைப்ரரியினுடைய புக்கு. அந்த புத்தகத்தில் அந்த அம்மா பிரேமா நந்தகுமார் வந்து பாரதியாரினுடைய ஒரு கவிதையை மொழிபெயர்க்கிறாங்க. பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்குவோம் அப்படின்னா let us convert all the mosque into டெம்பிள்னு மொழிபெயர்க்கிறாங்க. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோன்னு. ஐயோ என்னடா இது, அப்படியே மனசே பதறுது எனக்கு. அப்போ என்ன தெரிய வருதுனாக்கா, முதலில் மொழிபெயர்ப்புக்கு நாம் எந்த மொழியை மொழிபெயர்க்கிறோமோ அந்த மொழி தெரிந்தால் மட்டும் போதாது. அந்த மொழி தெரிந்தால் மட்டும் போதாது, நம்மளுடைய மூல மொழியில் எந்த அர்த்தத்தில் அவன் சொல்லியிருக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பவுமே மொழிபெயர்ப்பை முதலில் மூல மொழியிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்ட சரியான முறையில் புரிந்து கொள்வதும் அதை சரியான முறையில் வெளிப்படுத்துவதுமான இரண்டு விஷயம், இரண்டு செயல்பாடுகள் அந்த மொழிபெயர்ப்பிலே நடக்கின்றன. அதுதான் இந்த மொழிபெயர்ப்பு அரங்கத்தில் நான் சொல்ல விரும்புவது, மூல மொழியில் இருப்பதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் என்று. இந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். என்னன்னாக்கா, ஒரு முறை நான் மூன்றாம் உலக இலக்கியம் பசித்த தலைமுறை என்ற நூல் ஒன்றை மொழிபெயர்ப்பு நூலை வெளியிட்டோம். அப்போது அங்கே வந்து சுஜாதா அவர்கள் வந்திருந்தார். அந்த சுஜாதா அவர்கள் என்ன சொன்னார், அதை பற்றி பேசும்போது ரொம்ப சிறப்பாக இந்திரன் மொழிபெயர்த்திருக்கிறார், ஆனால் இதில் சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப குழப்பமாக இருக்குது, அதெல்லாம் சரியாக மொழிபெயர்க்கல அவர் விளக்கம் கொடுப்பாரான்னு கேட்டார். அதில் ஒரு கவிதை இருக்குது, காரில் செல்பவனோடு நடந்து செல்பவனின் உரையாடல்னு ஒரு கவிதை. அது வந்து ஒரு பாரசீக கவிதை தான் அது. அந்த கவிதையில் என்ன இருக்குன்னாக்கா, காரில் செல்பவன் ஒருத்தன் இருக்கான், ரெண்டு பேரும் ஒன்றா நடந்து போயிட்டு இருந்தோம். ஒருத்தன் காரில் இப்போ போக ஆரம்பிச்சுட்டான், ஒருத்தன் நடந்து போகிறான். அவங்க ரெண்டு குள்ளைக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அந்த கான்வர்சேஷன் தான் அந்த கவிதை. அந்த கவிதையில் வந்து பேசிட்டு வருமா, அவன் என்ன சொல்கிறான் ஒரு இடத்துல, நான் அதிகமாகவும் உறிஞ்சும் ரொட்டிக்கு மாறிவிட்டேன், நான் இப்போது அதிகமாக உறிஞ்சும் ரொட்டிக்கு மாறிவிட்டேன்னு நான் அதை மொழிபெயர்த்து வச்சுருக்கேன். உடனே சுஜாதா சொன்னார், என்னங்க இதெல்லாம் ஒரு குழப்பமாக பண்ணியிருக்காரு, சரியாகவே பண்ணலைன்ட்டார் சுஜாதா. அப்புறம் பதில் சொல்கிறீங்களான்னார். இல்லைங்க, கடைசியில் ஏற்புரையில் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டார். ஏற்புரையில் நான் இதைத்தான் சொன்னேன், அதைத்தான் இப்போ நான் திருப்பி இந்த கருத்தரங்கில் வலியுறுத்த விரும்புகிறேன். மொழிபெயர்ப்பது என்பது மொழியை பெயர்ப்பது அல்ல, அது பண்பாட்டை பெயர்ப்பது. நம்ம ஒரு மொழியை ஒரு மொழியிலிருந்து இன்னொரு அயல் மொழியிலிருந்து மொழிபெயர்க்கிறோம் என்றால், அந்த வைரமுத்து அவர்கள் சொன்னார் இல்லையா, அவர்களுடைய சீதோஷ நிலையை, உணவு பழக்கத்தை, உடை விஷயங்களை, வீட்டில் எப்படி வசிப்பார்கள் என்பது எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மொழிபெயர்ப்பாளர் என்பது அந்த பிரதியை மட்டும் மொழிபெயர்த்தால் போதாது, அது சார்ந்து எல்லாவற்றையும் படித்து தெரிந்து கொண்டு தான் மொழிபெயர்க்க வேண்டும். இதில் என்னாச்சுன்னு, இந்த இடத்துல அதிகமாக உறிஞ்சும் ரொட்டிக்கு மாறிவிட்டேன்னு சொல்கிறான்ல, அது என்னன்னா, நான் சொன்னபோது சொன்னேன், சுஜாதா அவர்கள் இதை சொன்னார், அதுக்கு காரணம் நம்மளுடைய உணவு பழக்கம்தான்.
நம்ம உணவு பழக்கம் தான். ஏன்னா சுஜாதா அவர்களுக்கு ரொட்டி என்பதை தெரிந்திருக்கும். அவருக்கு தெரிந்ததெல்லாம் பன், வெண்ணெய் ரொட்டியும் ஜாம் ரொட்டியும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாங்கள்லாம் பொற ரொட்டி, பன் டீ, பொற டீன்லாம் சாப்பிடுவோம். டீ ஷாப்புக்கு போனாக்கா அங்கே வந்து ஒரு சிங்கிள் டீ வச்சு அது மேலே ஒரு பன் வச்சுருப்பான். அந்த பன்னை எடுத்து தொட்டு அந்த டீயில் நனைச்சி சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற இஞ்சி இருக்கிற டீயை குடிக்கிறது தான் வழக்கம். அந்த பன் டீ, பொற டீயெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த பன் வந்து உயர்ந்த தரத்திலான கோதுமையில் செய்யப்பட்டிருந்தால் அதிகமான டீயை உறிஞ்சாது. தரம் தாழ்ந்த கோதுமையில் செய்யப்பட்டிருந்தால் அது அதிகமாக அந்த டீயை உறிஞ்சிவிடும். அவன் என்ன சொல்கிறான், நீ உயர்ந்த தரமான ரொட்டியை சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய், நான் தாழ்ந்த தரமான ரொட்டியை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறான். அப்போ நம்ம வந்து இந்த உணவு பழக்கத்தை தெரிந்து கொண்டிருந்தாலன்றி அந்த வார்த்தை பிரயோகத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ மொழிபெயர்ப்பாளருக்கு ஒரு பெரிய சேலஞ்சு வருது. என்ன வருதுன்னா, உடனே அதை விளக்கி எழுதினும் இருக்க முடியாது. அது ஒரு கவிதை, அதில் வந்து இது போல் உணவு பழக்கம் இருக்குன்னு அடிக்குறிப்பெல்லாம் போட்டாக்கா அவ்வளோ வந்து சுவாரஸ்யப்படாது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னாக்கா அதையும் இதையும் அப்படி சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மொழி, நம்மளுடைய தாய்மொழியிலும் நாம் எந்த மொழியில் மொழிபெயர்க்கிறோமோ அந்த மொழியில் பெரிய ஒரு நிலையும், உன்னதமான ஒரு நிலையும், எந்த மொழியை படித்து புரிந்து கொள்கிறோமோ அந்த வாழ்க்கையையும் புரிந்து கொண்ட ஒரு நிலை நமக்கு வர வேண்டும். அது வந்து இந்த மொழிபெயர்ப்பில் மிக முக்கியமானது. அது பல மொழிபெயர்ப்பாளர்கள், குறிப்பாக இங்கே வந்திருக்கிற மொழிபெயர்ப்பாளர்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்து வருகிறார்கள். அவர்களுடைய அனுபவங்களை இப்போ சொல்லப்போகிறார்கள். எனவே நேரம் குறுகியதால் நான் உங்களிடம் விடைபெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் உங்கள் முன் ஒரே ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். மொழிபெயர்ப்பு என்பது டிரான்ஸ்லேஷன் என்கிற ஆங்கில மொழியினுடைய மொழிபெயர்ப்பு அல்ல. மொழிபெயர்ப்பு என்ற சொல் சங்க காலத்திலேயே இருந்திருக்கிறது. என்னையா எல்லாத்துக்குமே சங்க காலத்தில் இருக்கிறீங்கன்னு கேட்காதீங்க. தொல்காப்பியரே சொல்லியிருக்காரு, மொழிபெயர்த்து அடர்பட யாத்தல்னு சொல்றார். மொழிபெயர்த்து அடர்பட யாத்தல்னு சொன்னால் அதை தான் நான் சொன்னேன். இப்போ அதனுடைய உள் அர்த்தங்களை தெரிந்து கொண்டு மொழிபெயர்ப்பது அப்படின்றது. இப்போ வந்து பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ்னு ஒன்று இருந்ததுன்னா அது மொழிபெயர்க்கப்பட்டது ஒரு காலத்தில். அது என்ன ரட்சண்ய யாத்திரை, ரட்சண்ய யாத்திரைன்னு தான் அதை மொழிபெயர்த்தாங்களே தவிர அது வந்து அது என்ன பயணிகள் என்ன புண்ணிய பயணிகளின் முன்னெடுப்புன்னு இல்லை. எனவே அத்தகைய விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொண்டு சிறப்பான மொழிபெயர்ப்புகளில் இளைய தலைமுறை ஈடுபட வேண்டும். படிக்கிற சிறப்பான பிற மொழிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏராளமான பிற மொழிகளை அறிந்து கொண்டு தமிழிலிருந்து அவற்றை மொழிபெயர்க்கக்கூடிய வல்லமை இவர்கள் பெற வேண்டும் என்று சொல்லி நான் இந்த தலைமுறை வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.